திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ வடிவங்கள் அறுபத்தி நான்கில் இப்பொழுது பார்க்க இருப்பது இருபத்தி ஆறாவது பாசுபதமூர்த்தி என்ற வடிவத்தை பற்றி பார்க்கலாம். மகாபாரத யுத்தத்தின் போது பாண்டவர்களின் படையும் கௌ கௌரவர்களது படையும் கடுமையாக மோதிக்கொண்டது. பதிமூணாம் நாள் யுத்தம் நடைபெற்ற போது துரோணாச்சாரியாரால் பத்மயூகம் அமைக்கப்பட்டது. அதனுள் தர்மரின் கட்டளையை ஏற்று அர்ஜுனனின் மகனான அபிமன்யு உள்ளே சென்று கடுமையாக போராடினான். தர்மனின் படை பத்ம வியூகத்தை உடைத்து உள்ளே சென்று அபிமன்யுவுக்கு உதவச் சென்ற பொழுது ஜெயந்திரன் என்பவன் தனது படைகளோடு வந்து தர்மரை பத்ம வியூகத்தில் செல்லாதவாறு தடுத்தான். அபிமன்யுவினால் பத்ம வியூகத்தில் இருந்து வெளியேற முடியவில்லை. பெரும் போர் செய்த அபிமன்யு ஜெயந்திரன் கொன்றுவிட்டான். அதனால் மிக கோபம் கொண்ட அர்ஜுனன் அடுத்த நாள் பொழுது சாயும் முன் ஜெயந்திரனை கொல்வேன், கொல்ல முடியாவிட்டால் தீ மூட்டி அதனுள் பாய்ந்து உயிரை விடுவேன் என சபதமிட்டான். பின் தன் மகனை நினைத்து வருத்தத்தில் இருந்தான். அப்போது கண்ணன் அவனை தனியாக அழைத்து சென்று தேற்றினான். பின் அர்ஜுனன் பசியார கனிகளை பறித்து கொடுத்தான். அதற்கு அர்ஜுனன், நான் தினமும் சிவபெருமானை பூஜிக்காமல் உண்ணமாட்டேன் என்றான். கண்ணன் இன்று என்னையே சிவனாக எண்ணி பூஜிப்பாயாக என்றான். அர்ஜுனனும் அவ்வாறே பூஜித்து பசியாறினான். பின் சிறிது கண்ணயர்ந்தான். அவனது கனவில் கண்ணன் வந்தான். அர்ஜுனனா அர்ஜுனா, ஜெயந்திரனை அழிக்க நாம் கைலை சென்று சிவனை வணங்கி சூரிய உதயத்திற்கு முன் வந்துவிடலாம் வா என்று அழைத்தான். இருவரும் கைலை சென்றனர். சிவபெருமான் பார்வதியை வணங்கி தாங்கள் வந்த விவரத்தை கூறினர். சிவபெருமான் அருகே அர்ஜுனன் கண்ணனை சிவனாக பாவித்து அர்ச்சித்த மலர்கள் இருந்தன. இதனை கண்ட அர்ஜுனன் மகிழ்ந்தான்.
பின்னர் சிவபெருமான் எதிரியை அழிக்க வல்ல பாசுபத அத்திரத்தை கொடுத்தார். இருவரும் சிவபெருமானுக்கு நன்றி கூறி வணங்கினர். சிவபெருமானும் பாரத போரில் வெற்றி உண்டாக என வாழ்த்தினார். உடன் இருவரும் சிவபெருமானை வலம் வந்து தங்கள் நினைவுலகம் வந்து சேர்ந்தனர். அர்ஜுனன் இவ்வாறு கனவு கண்டான். கண் விழித்து பார்க்கும்போது தன்னுடைய அம்பரா துணியில் புதுவகையான அம்பு, அதாவது பாசுபதாஸ்திரம் இருப்பதை கண்டான். கண்ட அர்ஜுனன் மீண்டும் ஒரு முறை சிவபெருமானையும் கண்ணனையும் வணங்கினான். அர்ஜுனனும் சிவபெருமான் கொடுத்த பாசுபதத்தினால் கண்ணனின் வழிகாட்டுதலின்படி ஜெயந்திரனை கொன்று சபதத்தை நிறைவேற்றினான். கண்ணனும் அர்ஜுனனும் வேண்டிய வண்ணம் பாசுபத அஸ்திரத்தை அருளிய நிலையிலுள்ள உருவமே பாசுபதமூர்த்தி ஆகும். திருச்சிற்றம்பலம்.